காஞ்சிபுரத்தில் PMS அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிதியின் கீழ் 39.50 லட்சம் மதிப்பீட்டில் அதிநவீன கழிப்பறை கட்டிடத்தை அமைத்து சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அவர்கள் திறந்து வைத்தார். பல லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அதிநவீன கழிப்பறையை மாணவிகள் பார்வையிட்ட பொழுது கை கழுவும் ஒரு குழாயில் தண்ணீர் வரவில்லை. பின்பு செய்தியாளர்களை சந்தித்து கல்வியும் சுகாதாரமும் இரு கண்கள் என திராவிட மாடலா ஆட்சி நடத்தி வருகிறது. இதுபோன்ற அதிநவீனங்கள் உடைய கழிப்பறைகள் தமிழ்நாடு முழுவதும் அரசு மகளிர் பள்ளிகளில் திறந்திட திட்டம் வகுத்து வரப்படுகிறது என பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது என பேட்டி அளித்தார்.
கல்வித்துறை சுகாதாரமும் இரண்டு கண்கள் என்ற திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய பல்வேறு ஊக்குவிக்கக்கூடிய புதிய திட்டங்களை எல்லாம், மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய புதிய திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டிருப்பதை நாடறியும். அந்த வகையில் மாணவர்களை ஊக்குவிப்பதற்கான பல திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் குறிப்பாக பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறைகள் என்பது மிக சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்பது பல்வேறு புள்ளியியல்கள் புள்ளி விவரங்கள் சொல்ல வருகிறது. ஏன்னா அவங்களுக்கு அதிக அளவில் சுகாதார கேடு ஏற்படுவது, இந்த மாதிரி தொற்று ஏற்படுவது என்பதெல்லாம் இந்த கழிவறையின் மூலமாக என்று கண்டறிந்திருக்கிறார்கள். மருத்துவர்களுடைய கமெண்ட்ஸும் அதான் இருக்குது. அதனால் அதில் அதிகமாக கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு பொதுவாகவே டாய்லெட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுன்றது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்யக்கூடிய பணியை தான். ஆனால் அந்த கழிவறையை ஒரு நவீனமயமாக்கியதாக, சுகாதாரமிக்கதாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து முதல் முறையாக நான் அறிந்த வரையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவரோடு உரையாடிய பொழுது எந்த தனியார் பள்ளியில் கூட இது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தவிடவில்லை என்று சொன்னார். எனவே அவர் பார்வையிடவும் அவர் விரும்பியிருக்கிறார். வருகிற காலங்களில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் பள்ளிகளில் இதை செயல்படுத்துவதற்கான திட்டங்களை வகுப்போம் என்றும் அவர் ஒரு சஜஷனில் இருக்கார்.